அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாஸின் இனிய வணக்கம். தசரதனுக்கு எதுக்காக 4 பிள்ளைகள் பிறந்தாங்க? வாங்க காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். தசரதன் கேட்டது ஒரு பிள்ளை மட்டும்தான். ஆனால் 4 குழந்தைகள் பிறந்தாங்க. தனக்கு பின்னாடி நாட்டை ஆள்றதுக்கும் தான் நல்ல கதி அடைய உதவுறதுக்கும் தசரதன் கேட்டதோ ஒரே ஒரு பிள்ளை மட்டும்தான். அதே மாதிரி தேவர்கள் கேட்டதும் ராவண வதம் செய்ய ஒரு ராமனை மட்டும்தான். அப்படி இருக்கும்போது எதுக்காக 4 பிள்ளைகள்? இந்த உலகத்துல 4 வகையான தர்மங்கள் இருக்கு. 4 வகையான தர்மங்களையும் மக்களுக்கு அனுசரித்து காட்டுவதற்காகத்தான் அந்த 4 சகோதரர்களும் தோன்றினாங்களே தவிர ராவணனை வதம் செய்வதற்காக மட்டும் இல்லை. 4 வகையான தர்மங்கள்ல முதலாவதா சாமானிய தர்மம். அதாவது பிள்ளைகள் பெற்றோர்கிட்டையும், சீடன் குரு கிட்டையும், மனைவி கணவன் கிட்டையும் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறதே சாமானிய தர்மம். இதை அனுசரித்து நடந்து காட்டியவன் ராமன். சாமானிய தர்மங்களை ஒழுங்கா செய்து வந்தாலே கடைசியில இறைவனடி ஒன்றே நிரந்தரம், மற்ற எதுவும் சாஸ்வதமல்ல என்ற நினைப்பு வந்துருமா. அதனால தான் குலசேகர ஆழ்வார் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வெண்டேன் என்று சொல்லியிருக்காரு. இரண்டாவதா சேஷ தர்மம். தாமரை போன்ற உன் பாதங்களை சுற்றி நான் தேன் வண்டு போல வந்து கொண்டிருக்க வேண்டும் என்றாராம் கிருஷ்ணலீலா தரங்கினி ஆசிரியர். அதாவது தன் அண்ணன் ராமனையே பகவானா நினைச்சு அவர் கூடவே இருந்து அவருக்கு வேண்டிய பணிவிடைகளெல்லாம் செஞ்சுட்டு வந்து லக்ஷ்மணன் சேஷ தர்மத்துல வாழ்ந்து காட்டினாரு. மூன்றாவதா விசேஷ தர்மம். அதாவது தூரத்துல இருந்துகிட்டே எப்போதும் இறைவன் ஞாபகத்தோட இருக்கிறது. சேஷ தர்மத்தை விட விசேஷ தர்மம் ரொம்ப கடினமான விஷயம். பகவானுக்கு பக்கத்திலேயே இருந்துக்கிட்டு அவரோட ஞாபகமாக இருக்கிறது கஷ்டமான விஷயம் இல்லை. ஆனால் தூரத்தில் இருந்துக்கிட்டு அவரையே நினைக்கிறபடி இருக்கிறது கஷ்டம். அதை செய்து காட்டியவர் தான் பரதன். இந்த மூன்றாவது விசேஷ தர்மத்தை கடைபிடிச்சு வாழ்ந்தாரு. நாலாவதா விசேஷ தர தர்மம். இறைவனை விட அவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்வதுதான் இந்த தர்மம். இதை கடைபிடிச்சு காட்டியவர் சத்ருக்னன். அதனால தான் பரதனை விடாமல் பின்பற்றி அவருக்கு வேண்டிய தொண்டுகளெல்லாம் செஞ்சுட்டு வந்தார். இப்படி 4 வகையான தர்மங்களையும் கடைபிடிச்சு மக்களுக்கு காட்டுவதற்காகத்தான் இறைவன் 4 அவதாரங்களா தோன்றினாரு. இதனால தான் தசரதனுக்கு 4 குழந்தைகள் பிறந்தனர். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.